வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், assistant professor exam வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் ஒனில் நம்மளுக்கு Tamil plus G K especially current affairs கேட்டிருப்பாங்க. அதுக்கு ரெண்டுக்கும் சேர்த்து ஐம்பது மார்க்கு. இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கரண்ட் அஃபேர்ஸ்க்கான ஒரு மாடல் கொஷின் பேப்பர் தான் பார்க்குறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது பார்க்கும்போது எந்தெந்த டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா கொஷின் வரும், எது மாதிரி படிக்கணும்னு சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பார்த்திங்கன்னா அமேசான் காடு உலகின் மிகப்பெரிய மழைக்காடு ஆகும். இதனை இதை வந்து பார்த்திங்கன்னா அமேசான் காட்டை வந்து பூமியின் நுரையீரல் எனப்படுகிறது. இப்போ இந்த கரண்ட் அஃபேர்ஸ் கொஷின் கேட்கும்போதே நம்மளுக்கு தெரியும், நம்ம பார்த்துருப்போம். இப்போ அமேசான் காட்டில் கூட பார்த்திங்கன்னா அந்த தீப்பிடிச்சு அந்த நிறைய டேமேஜ் ஆனதுனால இது மாதிரி கொஷின்லாம் கேட்குது. நம்ம ஓரளவுக்கு தெரியும், நம்ம அதை நம்ம பார்த்திங்கன்னா அது ரிலேட்டடாக தெரிஞ்சுக்கிட்டே போதுங்க. இது மாதிரி கொஷின் ஈஸியாக அடிச்சுக்கலாம். சரி, அடுத்த கொஷின் பார்க்கலாம். என்பிகே, என்பிகேனா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம், இதை சேர்த்தி தான் என்பிகேன்னு சொல்லுவாங்க. இது நிறையா எக்ஸாமில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டு நானே பார்த்துருக்கேன். சரி, அடுத்த கொஷின் பார்க்கலாங்க. இங்கே கொஷின் கேட்டிருக்குங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் எந்த நாடு உக்ரைன் போரில் ஈடுபட்டது? இது நம்மளுக்கு நிறையவே தெரிஞ்சிருக்கும். இது ரஷ்யா தான். பார்த்திங்கன்னா ரஷ்யா உக்ரைன் போர் எல்லாமே கேள்விப்பட்டிருப்போம். என்னடா இது மாதிரி கொஷின் கேட்குறேன்னு பார்க்காதீங்க. அந்த இருபத்தஞ்சி கொஷினில் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி கொஷின் தான் இருக்கும். மீதி ஒரு மூணு கொஷின் நம்மளே படித்து ஃபில்டர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒரு பத்து கொஷின் தான் நம்ம படிக்கிறவங்களுக்கும் படிக்காதவங்க வித்தியாசம் வரும். அதை பார்த்துக்குங்க. அந்த பதினஞ்சு மார்க்கு பத்து மார்க்கு தான் நம்ம அந்த கெஸ்ட் லெக்சருக்கு அவங்க கூட போட்டி போடுறதுக்கான இது மதிப்பெண்ணாக இருக்கும். ஆல்ரெடி கெஸ்ட் லெக்சராக இருந்தீங்கனாலும் நீங்கள் இன்னும் மார்க் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த ஜிகேல தமிழில் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அது இம்பார்ட்டன்ட் டேஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தேசிய இளைஞர் தினம் ஜனவரி பன்னெண்டு. இதில் அதாவது இப்போ நான் இருந்துக்கு நாலு ஆப்ஷன் இருக்குனாலும் நம்ம தெரிஞ்சதை வச்சு ஃபில்ட்ரு பண்ணும்போது இப்போ தேசிய இளைஞர் தினம் அந்த விவேகானந்தர் பிறந்த தினத்தை இது தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடுவாங்க. அப்போ நம்ம பார்க்கும்போது இப்போ ஏ ஆப்ஷன் இங்கே கீழே நாலு இருக்குது பார்த்தீங்களா, ஏ பி சி டி இருக்குது பார்த்தீங்களா. இதில் எதில் ஏ இல்லைன்னு பாருங்கள். ஏன்னா இது நல்லா கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. இங்கே கொஷின் என்ன கேட்டிருக்காங்க, சரியாக பொருத்தப்பட்டுள்ள ஜோடி எது அல்லது எவை. அப்போ சரியாக பொருந்திருக்குது. கீழே நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நாலு ஆப்ஷன் எது சரியாக பொருந்திருக்குன்னா ஏ சரியாக தான் இருக்குது. ஆனால் இங்கே சி ஆப்ஷன் சாரி பி ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏவே இருக்காது பாருங்கள். இப்போ நம்ம நாலுக்கு ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறதுக்கு இப்போ அடுத்து அது மி கழி ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா ஏசிடி வருது. இது மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சது ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டாக ஃபில் பண்ணிங்கன்னா இப்போ நாலில் ஒன்று ஈஸியாக இருக்குங்களா, ரெண்டில் ஒன்று ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை பார்த்துக்குங்க.
அதேமாதிரி அந்த ஜாகிரபி புவிசார் குறியீடு பற்றி ஒரு கொஷின் கேட்டுட்ருப்பாங்க. அதை கேட்பாங்க கன்ஃபார்ம்னு. இதை கொஷின் பொறுத்த வரைக்கும் கன்ஃபார்ம்லாம் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இருபத்தஞ்சி கொஷின் தான் இருக்குது. அவன் எந்த டாப்பிக்கில் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு இது பண்ண வேண்டியது ஒரு கெஸ்ஸிங்கில் தான் பார்த்துட்ருக்கோம். தமிழ்நாட்டில் நன்கு அறியப்பட்ட மிட்டாய் கோயில்பட்டி கடலை மிட்டாய்க்கு இதுக்கு வந்து புவிசார் குறியீடு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மிட்டாய் தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் உற்பத்தி செய்யப்படுகிறது? இப்போ அதே அடுத்த எக்ஸாம் நம்மளுக்கு திடீர்னு சப்போஸ் கேட்கும்போது இதில் கீழ்கண்டவற்றுள் புவிசார் குறியீட்டில் பொருள் எதுன்னு கேட்டிருந்தாங்கன்னா இது இதுவும் பாருங்கள் ஒரு ஆப்ஷன். அது நம்ம இப்போ ஒரு கொஷின் பார்க்கும்போது நம்மளுக்கு வெவ்வேறு ஆங்கிளாக நம்மளுக்கு இது மாதிரி ஒரு கொஷின் அண்ட் ஆன்சராக கிடைக்கும். அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது தூத்துக்குடியில் வந்து பார்த்திங்கன்னா கடலை மிட்டாய் இது வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி செய்யப்படுகிறது. அதே மாதிரி சென்னையில் இந்த ஒலிம்பியாட் நடந்துச்சு பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலா திடீர்னு ஒரு எக்ஸாம் அடுத்த கொஷினில் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் நடைபெற்ற எத்தனாவது சதுரங்க போட்டி சென்னையில் நடைபெற்றதுன்னு கேட்பாங்க, இல்லை எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னு கேட்பாங்க. இது மாதிரி ரெண்டு மூணு கொஷின் இதிலே இருந்திருக்கு பாருங்கள். நாற்பத்தி நான்காவது நாற்பத்தி நான்காவது சதுரங்க ஒலிம்பியாட் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை இருபத்தி எட்டுலேருந்து ஆகஸ்ட் பத்து வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்றது. அடுத்த கொஷின் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா இந்திய அரசு புதிய மத்திய பல்கலைக்கழகத்தை எங்கே நிறுவுவதாக அறிவித்ததுன்னா லடாக். லடாக்கில் தான் பார்த்திங்கன்னா மத்திய பல்கலைக்கழகத்தை புதுசாக அமைக்கிறதா இருந்துச்சு. இந்த கொஷின் ஏன் கேட்டிருக்காங்கன்னா இப்போ இந்த எலெக்ஷன் டைம்னால இது மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்க. இந்திய இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் நல்லா ஒன்றுக்கு ரெண்டு டைம் படித்து பாருங்கள், டைம் இருக்குது. நம்ம எதுவும் மேக்ஸ் சம்லாம் வரப்போகிறது கிடையாது, ஒர்க் அவுட் பண்ண மாட்டோம். படிக்கிறோம், ஆன்சர் பண்ணுறோம். இது நம்ம நான் ரொம்ப அவசரப்பட்டு அதாவது கொஷின் ஈஸியாக இருக்கும், ஆன்சர் ஈஸியாக இருக்கும். ஆனால் டக்குன்னு புரிஞ்சிக்காமல் ஒரு ஆறு கோளாறில் போய் போடுறது தான் இது மாதிரி தப்பாக இருக்கிறதுக்கான. தவறாக பொருத்தப்பட்ட ஜோடியை கண்டுபிடிக்கவும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதில் சரியானது வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. இது வந்து அந்த சிம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கத்தி சாரி சுத்தி, அருவாள் மற்றும் நட்சத்திரம். இது மாதிரி கொஷினுக்கெலாம் என்ன பண்ணணும்னா நீங்கள் ச சர்ச் பண்ணி பார்த்துருங்க. Community party of India symbol பார்த்தீங்களா, சுற்றி இருக்குது. அவங்க சொன்ன மாதிரி சுற்றி இருக்குது, அரிவாள் இருக்குது, நட்சத்திரம் இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா கம்யூனி கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா. நீங்கள் current affairs படிக்கும்போது இது மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் மைண்டில் நல்லா செட் ஆயிருங்க. இந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா சிம்பிளில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி இருந்துச்சு, சுற்றி இருந்துச்சு, அருவாள் இருந்துச்சு, இங்கே நட்சத்திரம் இருந்துச்சு. இப்படி நம்ம பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்சு போயிருங்க. ஏன்னா நம்ம இது மாதிரி நம்ம படிச்சுட்டு நம்ம ஒரு மைண்ட் ஃபிட் பண்ணி வச்சுன்னா நம்ம நம்மளை அறியாமையே ஓ இது அங்கே பார்த்தோமான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு திடீர்னு பேர் வராது. ஆனால் அவங்க மூஞ்ச நம்மளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம கூட படித்தவங்களா இருப்பாங்க, தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, ஃபேஸ் ஞாபகம் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு அந்த அவங்க பேர் ஞாபகம் வராது. அதே மாதிரி தான் இப்போ அந்த நம்மளுக்கு திடீர்னு மறந்துருக்கலாம், பேர் திடீர்னு மறந்துருக்கலாம். ஆனால் இது மாதிரி சிம்பிள் பார்த்து வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் அவுட் ஆகும். நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதனால் இது மாதிரி கொஷினுங்கெலாம் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் இன்னும் அட்வான்ஸ்டாக படிக்கணும்னா மற்ற மார்க்சிஸ்ட் பார்ட்டியோட சிம்பிள் என்ன, சமாஜ்வாடி பார்ட்டினா என்னது, அடுத்த ஜனதா தளம், அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. இது மாதிரிலாம் இது அடிஷனல் தாங்க இது. ஏன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொடுத்துருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிறது நல்லது. அதான் அந்த சயின்ஸ் இன்வெஸ்ட், அதாவது இப்போ அறிவியல் கண்டுபிடிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பாங்க. இந்தியாவின் அண்மை கால மீக்கணினி, இந்தியன் சூப்பர் கம்ப்யூட்டர், இது வந்து பார்த்தீங்கன்னா பரம் சித்தி. நம்மளுக்கு இப்போ கொஷின் பார்க்குறேங்க, ஒன்று முடிஞ்சு போன எக்ஸாமுக்கு ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி நமக்கு சம்மந்தம் இல்லாமல் எக்ஸாம் கொஷின் பேப்பர்னால் அதுவும் ஈஸியாக தான் இருக்கும். நமக்குன்னு கொஷின் கொடுத்து எக்ஸாமில் உட்கார வச்சு ஈஸியாக கொஷின் கொடுத்தாவே நம்மளுக்கு திடீர்னு கன்ஃபியூஸ் ஆகி மாறி போயிடும். இதுதான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரியாலிட்டி. இப்போ நான் ஆன்சர் இருக்குது, அதனால் டக்கு டக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கிறேன். இதே கொஷின் எனக்கே எக்ஸாம் கொடுத்து எழுத சொன்னால் கண்டிப்பாக நானும் ஒரு ஆவரேஜான மார்க் தான் எடுப்பேன். அதனால் நம்ம நிறையா ப்ராக்டிஸ் பண்ண எதுக்கோசரம் இந்த நம்ம இந்த மாடல் கொஸ்டின் பேப்பரே உங்களுக்கு இது வரைக்குமே நடத்திட்டு இருக்கேன். அதாவது உங்களுக்கு அந்த வீடியோ போட்டுட்ருக்கேன்னா நீங்கள் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு ஒரு இருபது கொஸ்டின் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா தான் ஒரு அனலிட்டிக்கல் உங்களால் பண்ண முடியும். அப்படி பண்ணிங்கன்னா தான் அந்த ஆங்கிளை நீங்கள் படிப்பீங்க, அந்த மெ அது மாதிரி மெட்டீரியலை பார்ப்பீங்க. திடீர்னு எடுத்தோன்னா நம்ம எந்த இதில் ப என்ன படிக்கிறது, எந்த புக்கு தெரியாது, ஃபுல் புக்கு ஃபுல்லாக படிப்போம். திடீர்னு ஒரு பத்து இருபது பேஜ் படித்தோம் நம்மளுக்கு என்னடா இவ்வளோ படிக்கிறதா, இதுக்கு போய் இவ்வளோ மேங்கன்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டு போயிடுவோம். ஏன் க தமிழ் current affairs பொறுத்த வரைக்கும் நீங்கள் தனியாக டைம் ஒதுக்கவே கூடாதுங்க. உங்கள் மேஜர் மட்டும் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஒன் மார்க்காக இருக்கட்டும், டெஸ்கிரிப்டிவ் டைப்பாக இருக்கட்டும், நீங்கள் படிச்சுட்டு உங்களுக்கு அந்த போர் அடிக்குது, தூக்கம் வருது, அது மாதிரி டைமில் அந்த ஃப்ரீ டைமில் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கறதுக்கு வாசரம் இந்த ஜிகே இது மாதிரி பார்த்துக்குங்க. இது ஒரு பெரிய சுமையாகவே தெரியாதுங்க. சரி வாங்க அடுத்த கொஸ்டின் போகலாம். இது மேட்ச் the ஃபாலோயிங்கில் பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அந்த நம்ம டிஸ்ட்ரிக் பக்கத்து பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்லாம் நம்ம டிஸ்ட்ரிக்கு பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அதை வச்சு நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அது மாதிரிலாம் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த இதில் அந்த புவியியலில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எயித்து நைன்த்து டென்த்து ஜாகிரஃபி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இம்பார்ட்டன்ட்டுங்க. ஏன்னா அதை நம்ம நைன்த்தில் தமிழ்நாடு, டென்த்தில் இந்தியா, அந்த எயித்தில் வேர்ல்டு அது மாதிரிலாம் கேட்டிருப்பாங்க. அதே மாதிரி ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் செவன்த்து எயித்து ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். டென்த்தில் இந்தியன் நேஷ்னல் மூவ்மெண்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு சிவிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நை நைன்த்தில் நல்லா இருக்குங்க. அதை பார்த்து வச்சுக்கோங்க. நம்மளுக்கு ஏரியா கம்மி தாங்க, அது திருப்பி திருப்பி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும்.
அதே மாதிரி இப்போ சாம்பார் ஏரி இது ராஜஸ்தான், இது எல்லாத்துக்கும் தெரியும். திடீர்னு ஆப்ஷன் அங்கே போய் பார்த்தா நம்ம நேரம் எல்லாமே ஏக்கு வந்துன்னா மூணு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இன்னும் அடுத்த கா பார்த்தீங்கன்னா இது நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிறது புலிக்காட் போய் டக்குன்னு தமிழ்நாடு போட்டுறாதீங்க. ஏன்னா அது பார்க்கணும். ஏன்னா அந்த புலிக்காட்டுனா திடீர்னு ஆந்திராவுக்கு வருமானு இருக்கும். அதனால் அது கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா வேம்பநாடு, இப்போ வயநாடு வேம்பநாடுலாம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் வருது. அப்போ டிக்கு வந்து ரெண்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஏ பி ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இப்போ நீங்கள் கொஷின் ஒர்க் அவுட் பண்ணும்போது இப்போ மூணுக்குமே சாம்பார் ஏரி ராஜஸ்தான் வந்துருச்சு. அப்போ இது எல்லாமே பாசிபிள் இருக்குன்னு அர்த்தம். அடுத்தா இப்போ நம்மளுக்கு டியில் வந்து பார்த்தீங்கன்னா கேரளான்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ இது ரெண்டில் தான் ஒன்று இருக்குங்க, மீதி ரெண்டு வராது. அப்போ இன்னும் வந்து சிலிக்கா ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஒடிசாவில் இருக்குது. அதுக்கு வந்து சிக்கு வந்து ஒன்று எங்கே இருக்குது, இங்கே வருது ஒன்று. அப்போ ஆன்சர் வந்து பி. நம்மளுக்கு தெரிஞ்சாலுமே இது மாதிரி ஏன் அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்கான்னு பாருங்கள். ஒரு சில டைம் ட்விஸ்ட் வச்சுருவாங்க. நம்ம எக்ஸாமில் பண்ணுற தப்பே ஓப்பன் கொஷினாக கேட்டிருப்பாங்க, அதில் போய் ட்விஸ்ட் வச்சுருவாங்க. நம்ம அறிவு பயன்படுத்தி அதை தப்பு பண்ணிடுது. அதே மாதிரி அவன் ட்விஸ்ட் வச்சுருப்பான், இல்லை இதெல்லாம் ஒரு கொஷின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு அட்டன் பண்ணிட்டு வந்துட்டு அப்புறம் வீட்டில் உட்காந்து சான்ஸுக்கு செக் பண்ணும்போது தான் தப்பாக தெரியும். அதனால் கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம். இது மாதிரி எது எது வராது வரும்னு சொல்லிட்டு ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு ஒரு மணி நேரம் டைம் கொடுத்துருக்காங்க. அறுபது நிமிஷத்துக்கு ஐம்பது கொஷின் எழுதினா போதும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த அடுத்த அந்த நேஷ்னல் பார்க்கில் வந்து ஒன்று கேட்டிருக்காங்க. கிர் தேசிய பூங்கா வந்து குஜராத்தில் இருக்குது. இங்கே சிங்கங்கள் வந்து அதிகமாக இருக்கும். இது எல்லாமே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருந்தான். அதே மாதிரி இந்த சென்சஸில் வந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்டுகிட்டே இருப்பாங்க. லீயஸ்ட்டு டாப்பஸ்ட்டு அந்த இது ரேஷியோ இதெல்லாம் பார்த்து வச்சுங்க. இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் சிக்கிம். இதை வந்து டென்த்து புக்கில் ஜாகிரபியில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த ஒரே ஒரு சார்ட்டு தாங்க இருக்கா, நீங்கள் அந்த டேபிள் போட்டு மேப்பும் கொடுத்துருப்பாங்க, அதை மட்டும் பாருங்கள் போதும். இது இந்த கொஷின் வந்து இந்த மக்கள் தொகை தொடர்பாக நீங்கள் டென்த்து புக்கில் ஜாகிரஃபி எடுத்து பாருங்கள், அதே போதுங்க. அந்த ஒரே பாக்ஸு ஒரு மேப் ஒன்று ஒரு இது டேபிள் ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதே சூப்பராக இருக்கும் போதுங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து எது தவறாக பொருந்தியுள்ளது, நம்ம எப்பயுமே இந்த கொஷின் நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு தாங்க போகணும். அப்போ நாலு ஸ்டேட்மெண்ட்டில் ஒன்று தப்பாக இருக்குது, மீதி மூணு சரியாக இருக்குன்னு தான். இங்கே வந்து ரயில்வே ஜோன் கேட்டிருக்காங்க, அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு நல்லாவே தெரியும் அந்த மத்திய ரயில் நிலையம் வந்து சென்னைக்கு வராது. இப்போ நீங்கள் அதை ஃபில்ட்ரு பண்ணினீங்க, முடிஞ்சு போச்சு. இது ஒரு சில கொஷின் இது மாதிரி ஈஸியாக மாட்டுங்க. ஆனால் அதுக்கு வந்து நீங்கள் சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கங்க. சென்ட்ரல் ரயில்வே வந்து பார்த்திங்கன்னா மும்பையில் இருக்குது. அதே மாதிரி கிழக்கு ரயில்வே கொல்கத்தா, வடக்கு புதுடெல்லி, மேற்கு வந்து மும்பை இருக்குது. அதனால் பார்த்து வச்சுங்க.
இங்கே ஒரு கொஷின், டேஸ் ஒரு உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம் வந்து பார்த்தீங்கன்னா மொகஞ்சதாரோ. இதெல்லாம் கண்டிப்பாக அந்த நம்மளுக்கு ஸ்கூல் சிக்ஸ்த்துலேயே வருதுங்க. அதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு டைம் ரெண்டு டைம் ஒரு டைம் பாருங்கள் போதும், ரொம்பலாம் தேவையில்லைங்க. அது நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆப் ஆப்கானியர்களுக்கு எதிராக பாபர் மேற்கொண்ட இறுதிப் போர். இது வந்து எயித்தில் வருங்க. நம்மளுக்கு வந்து காக்ரா போர். இது ஒரு ஏகப்ப பாபரே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு போர் பக்கமாக வந்திருப்பார். அதில் இது ஆப்கானிகளுக்கு எதிராக பாபர் மேற்கொண்ட இறுதிப் போர் வந்து பார்த்திங்கன்னா காக்ரா போர். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த எயித்து புக்கில் வரும், எயித்து ஹிஸ்ட்ரியில் வருங்க. அதை பார்த்து வச்சுங்க. அடுத்து அந்த காசக்குடி செப்பேடுகளில் அபராதங்களை பற்றிய குறிப்புகள், நந்திவர்மனின் காசக்குடி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு அட்வான்ஸ்டாக ஒரு கொஷின் இதிலே மென்ஷனாக இருக்குது. இதை காசக்குடி செப்பேடு வந்து பார்த்தீங்கன்னா நந்திவர்மனோட தொடர்புன்னு சொல்லிட்டு இதே மாதிரி நம்ம ஒரு ரெண்டு ரெண்டு ஆங்கிளில் மாற்றி மாற்றி படிச்சிங்கன்னா இன்னொரு ரெண்டு கொஷின் கூடுதலாக கிடைக்கும். அது பாருங்கள். இதை இங்கே ஒரு கொஷின் பாருங்கள். சமய சார்பின்மை செக்குலரிசம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வார்த்தையானது, இந்த ஸ்லோகம் வந்து பார்த்திங்கன்னா லத்தீன் மொழியிலேருந்து பெறப்பட்டது. இந்த அரசியல் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி வித்தியாச வித்தியாசமாக கொஷின் கேட்டுட்ருப்பாங்க, அதை பார்த்துங்க. முடிஞ்சளவுக்கு நம்மளுக்கு அரசியல் அமைப்பு, அதாவது இது நீங்கள் சிக்ஸ் பேக் டைமுன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நைன்த்து புக்கு எடுத்து வச்சும் அதையாச்சும் பார்த்துங்க. இருக்கிறதே கம்யூனிட்டி தான் இருக்கும். சிவிக்ஸு ரொம்ப அந்த ஏரியாவும் டக்குன்னு முடிச்சுக்கலாம், அதையாச்சும் மினிமம் பார்த்துங்க. நைன்த்து சிவிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் இந்த கொஷின்னு நைன்த்தில் பார்த்துக்குங்க. அது இந்த கொஷின்னா இது மாதிரி இருக்கா, நீங்கள் ஒன்று ஒன்றும் அதை பார்த்துட்டு ரிலேட்டடாக பார்த்துங்க. இதே கொஷினுக்குலாம் சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் சிவிக்ஸ் பொறுத்த வரைக்கும் நைன்த்து மட்டும் மினிமம் படித்தவங்க. இங்கே ஒரு கொஷின் பாருங்கள். அடிப்படை கடமைகள் பற்றி அரசியலமைப்பில் எந்த பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளது? நீங்கள் இந்த மொத்தமே மூணு தாங்க நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது. அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அடுத்த நெறிமுறை கோட்பாடுகள். இது இவ்வளோதாங்க நம்மளுக்கு. நம்மளுக்கு இதே தான் திருப்பி திருப்பி கேட்டுகிட்டு இருப்பாங்க ஐயா. அந்த மூணு பார்ட்டு தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அரசு நெறிமுறை கோட்பாடுகள். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்த்துலேயே வருங்க. நைன்த்து சிவிக்ஸ் பாருங்கள். அவ்வளோ இங்கே இங்கே இதில் பார்த்தீங்கன்னா போதுங்க உங்களுக்கு. அது ரிப்பீட்டான கொஸ்டின் தான், ஏரியாவே கம்மி தான் உங்களுக்கு. இருக்கிறதே ஒரு மூணு பக்கம் தான் இந்த இந்த நம்மளுக்கு இந்த கொடுத்துருப்பாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக, அதாவது மார்க் கேரண்டியான மார்க்கு கண்டிப்பாக அதில் பார்த்துக்குங்க. அதேமாதிரி இப்போ எலெக்ஷன் டைம்னால எலெக்ஷன் சம்மந்த கொஸ்டின் கண்டிப்பாக கேட்டுகிட்ருப்பாங்க. கீழ்கண்ட நாடுகளில் எந்த நாட்டின் தேர்தல் முறையினை இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளதுன்னா, ஏன்னா நம்மளுக்கு ஆட்சி செஞ்சிட்டு இருந்த யுனைடெட் கிங்டம் இங்கிலாந்தோட அவங்களோட ஆட்சி முறையை தான் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கிறாங்க. எந்த நாட்டின் தேர்தல் முறை அதை பார்த்து வச்சுங்க, இங்கிலாந்து.
இப்போ இது மாதிரி கொஷின் பாருங்கள். ஒரு சின்ன சின்ன போது கன்ஃபியூஸ் ஆகாமல் பார்த்தீங்கன்னா போதும். இது மாதிரி கொஷின் அந்த ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், அது ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் தொடங்கப்பட்டது, அது சரி. இது பாதிக்கப்பட்டவர்கள் இழப்பீடுங்க பரிந்துரைக்கலாம் கண்டிப்பாக. இது ஒரு உரிமையியல் நீதிமன்றத்திற்கு அதிகாரங்களை பெற்றுள்ளது, இதுவும் சரிதான். இதன் அதிகாரம் மாநில எல்லைகளை கடந்து செயல்படும். இது வந்து தப்பாக கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் இது மாதிரி ஒரு இந்த மாதிரி கொஷின்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் ஸ்டேட்மெண்ட் சரியாக படிச்சிங்கனாவே போட்டுடலாம். அது படிக்கும்போது மட்டும் தப்பு இல்லாமல் படிச்சிருங்க, அதே போதும். அதே அந்த நிதிக்குழு இப்போ வந்து அந்த திட்டமிடும் குழுவெல்லாம் கலைச்சிட்டு நிதிக்குழு ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நிதி ஆயோக் ஆரம்பித்தாங்க. அதோட அது அப்புறம் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த வரிகளில் நேரடி வரிகள், மறைமுக வரிகள், அதே மாதிரி மத்திய அரசு அளிக்கும் மத்திய அரசு வசூலிக்கும் வரிகள், மாநில அரசு வசூலிக்கும் வரிகள்னு சொல்லிட்டு இந்த கேட்டகிரிலாம் இருக்குது. நீங்கள் அதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த ஆங்கிளில் ஒரு கொஷின் வரும். திட்டக்குழு என்பதற்கு மாற்றாக நிதி ஆயோக் என்ற அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. இது சரிதான். ஆனால் இங்கே ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தப்புன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ஏ ஆப்ஷன் வராது. அடுத்தான் நிதி ஆயோக் இந்திய அரசின் திட்டங்களையும் கொள்கைகளையும் கண்காணிக்கும் அறிவு மையம் அல்ல. கண்டிப்பாக இந்த இதோட வேலையே வந்து பார்த்தீங்கன்னா திட்டங்களையும் கொள்கைகளையும் கண்காணிக்கிறது தான். இங்கே பாருங்கள், அந்த கொஷின் முடிகிற வரைக்குமே நம்ம ஒழுங்காக பார்க்க மாட்டோம். எங்கே ட்விஸ்ட் வச்சுருக்காங்க அல்லன்னு வச்சுருக்காங்க பாருங்கள். இது மாதிரி கொஷின் தாங்க நம்ம ரொம்ப நம்ம எக்ஸாம்லேயே ரொம்ப டேமேஜ் பண்ணுறது. ஏன்னா ஒரு ஒரு கொஷினுமே லைஃபுங்க. ஏன்னா ஒரு ஒரு கொஷின் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா டாப்பில் வர வர ஒரே கொஷின்லேயே பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது பேர் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதிகபட்சம் நூறு பேர் கூட வந்துக்கிட்டு இருப்பாங்க. அது பின்னாடி வேண்டாம், அந்த ஆவரேஜாக சொல்கிறேன். அந்த சிவி லிஸ்ட்டில் வரவங்க பார்த்தீங்களா ஒரே மார்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது பேர் குறைஞ்சபட்சம் வராங்க. அதனால் இது மாதிரி சின்ன சின்ன தப்பு பண்ணும்போது நம்ம யாரும் தேவையில்ல, நம்மளே பின்னாடி போயிட்டுருப்போம். அதனால் கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணுங்கள். சொன்ன மாதிரியே பாருங்கள், இங்கே ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. ஜிஎஸ்டி வாஸ் ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ், பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் இருந்தாங்க. ஜூலை ஒன்று ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு ஜிஎஸ்டி வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் அமல்படுத்துகிறாங்க. இது மாதிரி வரிகளை கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா மத்திய அரசு மாநில அரசு வரி கேட்பாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு அந்த நிதி ஆயோக் சம்மந்தமாக கேட்பாங்க. அது லோக் ஆயுக்தா, லோக் அதாலத்து, அதே மாதிரி அரசியல் அமைப்பு, இந்த அரசியல் கட்சி சார்பாக, ஏன்னா இது மாதிரி தான் கேட்டுகிட்டே இருப்பாங்க. சின்ன சின்னதாக அதை ஈஸியாக அடிக்கலாம், பார்த்துக்குங்க. அப்புறம் அப்பப்போ ஒரு இது மாதிரி டக்குன்னு இது மாதிரி ஈஸியாகவும் வரும். டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் எங்கே அமைந்துள்ளது? தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் தான் பார்த்தீங்கன்னா doctor Ambedkar law university located. ஏன்னா எல்லாருமே அவர் பிறந்தார் மகாராஷ்டிரன்னு திடீர்னு அங்கே போய் போட்டுறாதீங்க. ஏன்னா இங்கே வைக்கிறதே இது மாதிரி கொஸ்டின் டெஸ்ட் வச்சு விட்ருப்போம். அதனால் டக்குன்னு பார்த்துக்குங்க.
இது மாதிரி இந்தியாவோட தேசிய கீதத்தை வந்து எழுதுன ரவீந்திரநாத் தாகூர். இவரே தான் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷுக்கு அமர்சேன பங்களான்னு சொல்லிட்டு ஆரம்பி நம்ம ஜனகணமனா இருக்கும்போது அங்கே அமர்சேன பங்களான்னு சொல்லிட்டு அவங்களோட தேசிய கீதத்தை அவர் தான் எழுதினார், ரவீந்திரநாத் தாகூர். இங்கே ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க, புதிய கற்கால பண்பாடு தமிழ்நாட்டில் பரவி இருந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா பையம்பள்ளி. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா புதிய கற்கால பண்பாடு பரவி இருந்துச்சு. இது நல்லா பார்த்தீங்கன்னா திடீர்னு பழைய கற்காலம் புதிய கற்காலம் ரெண்டுமே மாற்றி மிக்ஸ் பண்ணி கேட்பாங்க. அந்த ஏரியாவே மொத்தம் ஒரு அதிகபட்சம் ஒரு ஆறு ஏழு தான் வரும். அதை டக்கு டக்குன்னு நோட் பண்ணி வித்தியாசம் அவ்வளோதாங்க இருக்கும். அதை பார்த்து வச்சுங்க. இது மாதிரி குறைஞ்சது மற்ற பார்க்கலாம், இது மாதிரியாச்சும் பார்த்து வச்சுங்க. அடுத்த இந்திய தேசிய இராணுவத்தின் ஜான்சி ராணி ஜான்சி ராணி படை படைப்பிரிவினை தலைமை தாங்கியவர் வந்து லட்சுமி. இது எல்லாமே ஓரளவுக்கு படிச்சிருப்பீங்க. அடுத்த வடலூர் சத்திய தர்மசாலை வந்து பார்த்திங்கன்னா வள்ளலார் எனப்படும் ராமலிங்க அடிகளார். இது மாதிரிலாம் ஒரு சில கொஷின் ஈஸியாக இருக்குங்க. இருந்தாலும் நான் சரி இதெல்லாம் இது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா எதுவுமே படிக்க மாட்டாங்க. நாலஞ்சு கொஷின் வரும். அவங்க நிறைய பரவாயில்லையே நான் இவ்வளோ எடுத்துகிட்டு நான் படிச்சு தானே அடிச்சிட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் நிறையா படிச்சிருப்பாங்க. அந்த இருபத்தஞ்சி இருபது எடுத்தாலுமே அவங்களுக்கு அதே பத்தாது, அந்த மன திருப்தி வராது. அதனால் நம்ம ஒரு சின்ன அதாவது சின்ன சின்ன தப்பு பண்ணாமல் விட்டால் போதுங்க. அதுதான் நம்மளை வந்து பார்த்திங்கன்னா அந்த நல்லா சேஃபான ஜோனுக்கு எடுத்துகிட்டு போவோம். அரசு அதிகாரிகளை தேர்வு செய்ய நீதி கட்சி வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பணியாளர் தேர்வு வாரியத்தை ஆரம்பித்தாங்க. நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த டிஎன்பிஎஸ்சி ஆரம்பித்தாங்க பணியாளர் தேர்வு வாரியத்தை. அதே மாதிரி இங்கே கொடுத்துருந்தா நம்ம டக்குன்னு அது எல்லாமே உண்மைன்னு சொல்லி ஏற்றுக்கூடாதுங்க. ஏன்னா இங்கே இந்த கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான பதிலை தேர்வு செய்யப்பட்டுருங்க. மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தேழில் நிறுவப்பட்டது. ஆனால் இங்கே ஆன்சர் கொடுத்துருக்க வந்து பி மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் மெட்ராஸ் வந்து வந்து Madras university, Calcutta university, Bombay university இந்தியாவில் மூணுமே ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தேழில் ஒரு சேர ஆரம்பிக்கப்பட்டது. இது மாதிரிலாம் பார்த்துக்குங்க. நம்ம திடீர்னு அங்கே கொடுத்துருக்குறான்னு அதே பார்க்காதீங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், ஒரு டைம் சர்ச் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. அதையும் பார்த்துக்குங்க. ஏன்னா திடீர்னு நம்ம பழைய கொஷின் ப்ரீவியஸ் இயர் பார்த்துட்டு அதில் ஆன்சர் கீ கொடுப்பாங்க, இது டென்டேட்டிவ் தான் கொடுப்பாங்க, ஃபைனல் கீ கொடுத்து போய் மாற்றிருப்பாங்க. நம்ம அதெல்லாம் பார்க்காம இங்கே போட்டு டக்குன்னு அங்கேயும் போய் அதே தப்பு பண்ணிடக்கூடாது. அதனால் நீங்கள் படிக்கும்போது ஒன்றும் பெருசாக இல்லை, அதிகபட்சம் என்ன ஒரு ஒரு டக்கு டக்குன்னு அதுக்கு ஒரு முப்பது செகண்ட்லேருந்து அறுபது செகண்ட் தான் அதிகமாகும். அதை சர்ச் பண்ணி பார்த்துக்க ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. இது தமிழ்நாட்டின் முதல் பல்கலைக்கழகம் சரி. இதுக்கு வந்து ஆன்சர் வந்து ஒன்று ரெண்டு ரெண்டுமே சரிதாங்க. ஒரு மூணு கொஷின் மட்டும் பார்த்துலாங்க. தமிழ்நாட்டின் வே வேளாண் காலநிலை மண்டலங்கள் வந்து ஏழாக பிரிச்சிருப்பாங்க. அதேமாதிரி வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் நிறுவப்பட்டது.
கடைசி கொஷின் வந்து பார்த்திங்கன்னா, தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்படி பாலின விகிதம். இங்கே அவன் கேட்குறது வந்து பார்த்திங்கன்னா செக்ஸ் ரேஷியோ தான் கேட்டிருக்காங்க. பாலின விகிதம் அதிகமாக உள்ளது வந்து பார்த்திங்கன்னா நீலகிரிஸ் தான். பார்த்திங்கன்னா பெண்களோட மக்கள் தொகை அதிகமாகவும் ஆண்கள் ரேஷியோ வந்து கம்மியாகவும் இருக்கும். அதை தான் கேட்டிருக்காங்க. சரி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துங்க, நீங்கள் டைம் அதிகமாகிடுச்சு. சரி, முடிஞ்ச அளவுக்கு டைம், ஏன்னா நிறையா வீடு நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ லென்த் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமம் தான். சரி, அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் டைம் கொஞ்சம் குறைக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.